எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 1ல் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கமல் சார் வந்து அன்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை வந்து ரொம்ப அற்புதமாக இந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து சொல்லி அறிவுரையாக சொன்னார்கள். அன்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சர்ச்சைகள் வந்து இருக்காது, அடிதடி இருக்காது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அழகாக வந்து எடுத்துரைத்தார். ஸோ அதுலேருந்தே இந்த ப்ரொமோ 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ஃப்ரீ ஸ்டாஸ்கில் வந்த ஃபேமிலிஸுக்கான அப்ரிஷியேஷன்ஸ் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது முதல்லே சொல்லிட்டாரு. ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக எபிசோடில் அதுதான் இருக்க போகுது. ஸோ அதுலேயும் வழக்கம் போல் கமல் சார் பண்ணுவார் தெரியுமா? ஸோ அந்த பாராட்டுக்கள் கொடுக்கப்படும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அர்ச்சனா இன்னைக்கு எந்திரிச்சு எங்கள் அப்பா என்ன பண்ணாங்க, எப்படி நான் வந்து அதை வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி எந்திரிக்க வைக்கும் பொழுது அவங்களுக்கு கைத்தட்டல் இந்த வாரம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இந்த வாரம் ட்ராப் ஆகலை. அவங்களுக்கு ஒரு வாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாயா கேங் கூட போய் இருந்ததுனால, இன்னொரு கேங் வந்து ஃபார்ம் பண்ணதுனால அன்னைக்கு வந்து பயங்கரமாக விசில் பறக்கும்னு நினச்சாங்க. ஆனால் ஒருத்தன் கூட கிளாப்ஸ் வந்து பண்ணாமல் கட் பண்ணிட்டான். போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாப்ஸ் வந்து கொஞ்சம் இடைப்பட்டு வந்து கட் பண்ணிட்டான் அர்ச்சனாக்கு. இந்த வாரம் அப்படி கிடையாது, வேற லெவலில் வந்து கைத்தட்டல் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவங்க ஜட்ஜ் பண்ணியிருப்பாங்க இந்நேரம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜட்ஜ் பண்ணிட்டாங்க, அர்ச்சனா தான் வந்து வின்னர் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. தினேஷ் கூட சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட ஒரு டிஸ்கஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா, பூர்ணிமா, மாயா 3 பேர் தான் வந்து நாங்கள் கை தூக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அப்போ நாங்களாம் என்ன சும்மா உட்காந்து கீழே இருப்போமா, நாங்களும் போட்டி விடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரே தவிர சமைக்கிறது மட்டும்தான் ஒரு குறிக்கோளாக தினேஷ் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரிங்களா? இது ஒரு பக்கம். அடுத்து அர்ச்சனாவை கண்டிப்பாக இந்த நிக்சன் அப்பாவுக்கு வந்து நீ போய் நில்லு, நிக்சன் ஏன் நீ உங்கள் அப்பா கண்டுக்க மாட்ற, உங்கள் அப்பா உனக்காக தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அதற்கு ஒரு தனிப்பட்ட பாராட்டு வந்து கண்டிப்பாக அர்ச்சனாவுக்கு இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவங்க எழுந்துச்சு அதை சொல்லும் பொழுதும் வேற லெவலில் ஒரு கிளாப்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து நிக்சனுக்கு நிக்சனுடைய அப்பா சூப்பராக பண்ணாருப்பா, நீ எல்லாம் என்னப்பா நீ அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு கிரெடிட் வந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது. அடுத்து அவருடைய ஃபேவரேட் உங்களுக்கே தெரியும் நான் யார் சொல்கிறேன்ட்டு, மாயா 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மாயாவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் ஒரு ஹைப் கொடுத்து உங்கள் தங்கச்சி உங்கள் அம்மா சூப்பர், நல்லா யதார்த்தமாக இருந்தது, எந்த ஒரு நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவாக வந்து இருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாசிட்டிவாக சொன்னாங்க. பட் யார் யாரெல்லாம் வன்மத்தை கேட்கணாங்க அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு லிஸ்ட் இருக்கும். அதில் தான் இந்த அர்ச்சனா அப்பாலாம் உள்ளே வருவார். வந்துட்டு இந்த விஷயம் பேசுனது, கள்ளிப்பால் சொன்னது, அதற்கான ஒரு கிளாரிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு வந்து அதை தெளிவுபடுத்துறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அது வந்து கொண்டு வரப்படுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அது வந்து முடிஞ்சு போச்சு. நிக்சனுடைய ஃப்ரெண்டு வந்து அதை உடச்சி விட்டான், ரவீனா தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து திருப்பி எடுத்துகிட்டு வர மாட்டாங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். சரியா? அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வட்டம் மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் தான் வந்து புகழ்ச்சி கிடச்சிச்சு. அதையும் வந்து ஹைலைட் பண்ணி மாயாவை புகழ்வதற்கான சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒன்று. அடுத்து விசித்ரா. விசித்ராவுடைய ஃபேமிலி நேற்று தெரியும், ஹையஸ்ட் டிஆர்பி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த லெவலுக்கு டிஆர்பி வந்ததுக்கான ஒரு காரணம் நீங்கள் சூப்பராக பண்ணீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் ஒரு பாராட்டு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் மெயினான ஒரு மேட்டரே இருக்கே, என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, பிரதீப் ஆண்டனியை வைத்து தான் விசித்ராவுக்கும் அர்ச்சனாவுக்கும் ஒரு இனிஷியல் பூட் வந்து கிடச்சிச்சு அப்படிங்கிறது யாராலையும் மறுக்க முடியாது. அதுக்கடுத்து அவங்க பிளேயில் வந்து அவங்களுக்கான அந்த ஓட்ஸ் வந்து அது செக்ரிகேட் ஆகிடுச்சு. சரி, பிரதீப்போட ஃபேன்ஸ் வந்து சில பேர் விசித்ரா பக்கம் போயிட்டாங்க, சில பேர் வந்து அர்ச்சனா பக்கம் போயிட்டாங்க. ஆனால் இனிஷியல் பூஸ்ட் கொடுத்தது பிரதீப்போடைய ஃபேன்ஸ் தான். ஏன் தெரியுமா? விசித்ரா அது வரைக்கும் ஃபேமஸ் இருக்காம விசித்ரா பிரதீப் மேட்டரை எடுத்து பிரதீப்புக்கு நியாயம் கேட்குறேன்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. அங்கே தான் அவங்களுக்கு ஒரு ஹைலைட் வந்துச்சு. கரெக்டாக அர்ச்சனா பிரதீப் மேட்டரை வச்சு தான் அவங்களுக்கு புள்ளிங்கே நடந்துச்சு. உள்ள நான் கரெக்டாக நிற்கிறேன், எதுக்கு ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லி, நீ எதுக்கு நிற்கிற, நீ யார் முத என் பொண்ணுக்கா நிற்க மாட்டியான்னு சொல்லி தான் கேட்டாங்க. பிரதீப் ரசிகர்கள் அவங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துனாங்க. ஸோ எல்லாமே நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா அர்ச்சனா வந்து ரைஸ் ஆகி சொல்கிறாங்களே, ரைஸ் ஆஃப் அர்ச்சனான்றாங்களே, அதுவே பிரதீப்பால தான்டா. ரைஸ் ஆஃப் விசித்ரான்னு சொல்கிறாங்களே, அதுவே பிரதீப்பால தான்டா. ஆக மொத்தம் இந்த Bigg Boss season 7 Tamil title winner Pradeep Antony அவர் தான் கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். வேறு யாருனாலும் இருக்கட்டும், ரெட் கார்டு தூக்குனா டைட்டில் தூக்கக்கூடாது. அவ்வளோதான். Bye guys.